வணக்கம் நேர்களை ஏகியசி குரூப் யூடியூப் சேனலுக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறோம் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபதுக்கான தேங்காய் கொள்முதல் விளையாட்டரத்தை பார்க்கலாம் தினசரி வளையினரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க மொடக்குறிச்சியில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும் காரமடைகள் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் இளமாத்தூரில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய் நாற்பத்தி ஒன்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக கொடுமுடியில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபது காசுகளுக்கும் அவள் புந்தரையில் குறைந்தபட்சமாக அதிகபட்சமாக காசுகளுக்கும் இருக்கிறது புதுப்பாளையத்தில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் ரூபாய்க்கும் கரும்புந்துரையில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் நாற்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி மூணு ரூபாய் இருபது காசுகளுக்கும்

வாழப்பாடியில் குறைந்தபட்சமாக இருபது ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபத்தி நாலு ரூபாய் இருபது காசுகளுக்கும் பொள்ளாச்சி கருப்பு குறைந்தபட்சமாக பத்தொன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் இருக்கிறது தாராபுரத்தில் குறைந்தபட்சமாக முப்பது ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஆறு ரூபாய் பதினைந்து காசுகளுக்கும் முத்தூரில் குறைந்தபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய் முப்பத்தி ஐந்து காசுகளுக்கும் அதிகபட்சமாக முப்பத்தி ஐந்து ரூபாய் தொண்ணூற்றி ஒரு காசுகளுக்கும் மடத்துக்குளத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக இருபத்தெட்டு ரூபாய் முப்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக எழுபது காசுகளுக்கும் முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கும் கோவையில் குறைந்தபட்சமாக ரூபாய்க்கும் முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் இருக்கிறது நாகர்கோவிலில் குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கருப்பு குறைந்தபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் உடுமலைப்பேட்டை பச்சை குறைந்தபட்சமாக இருபத்தி ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது தேனியில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக இருபத்தி ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் அதிகபட்சமாக முப்பத்தி மூணு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேராரணி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பொள்ளாச்சி பச்சை அதிகபட்சமாக முப்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் பேராவரணி கருப்பு அதிகபட்சமாக முப்பத்தி நாலு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து எண்ணிக்கையிலான நிலவரத்தை பார்க்கலாம் நந்தியூரில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதிமூணு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கம்பத்தில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் சேலத்தில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் கொள்முதலாக இருக்கிறது தேனியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் ரூபாய்க்கும் திருப்பூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் பொள்ளாச்சியில் குறைந்தபட்சமாக அதிகபட்சமாகும் கொள்முதலாக இருக்கிறது போதப்பாடியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய் பத்து காசுகளுக்கும் சின்னமனூரில் குறைந்தபட்சமாக பன்னிரெண்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் கிருஷ்ணகிரியில் குறைந்தபட்சமாக ஏழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பனிரெண்டு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பேராூரணியில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் பொங்கலூரில் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபது ரூபாய்க்கும் உடுமலப்பேட்டையில் குறைந்தபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி ஒரு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது போடிநாயக்கனூரில் குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய்க்கும் போதப்பாடியில் குறைந்தபட்சமாக எட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினைந்து ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் நேமத்தில் குறைந்தபட்சமாக ஒன்பது ரூபாய் ஐம்பது காசுகளுக்கும் அதிகபட்சமாக பதினேழு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது பொள்ளாச்சி இளநீர் குறைந்தபட்சமாக பதினெட்டு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக இருபத்தி இரண்டு ரூபாய்க்கும் உரிமட்டை பச்சை ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக இரண்டு ரூபாய்க்கும் உரிமட்டை கருப்பு ஒரு எண்ணிக்கை அதிகபட்சமாக ஒரு ரூபாய் எண்பது காசுகளுக்கும் இருக்கிறது அடிமட்டை ஒரு கிலோ அதிகபட்சமாக இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் தேங்காய் தொட்டி குறைந்தபட்சமாக பதிமூணு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாலு ரூபாய்க்கும் நீராப்பானம் ஒரு லிட்டர் அதிகபட்சமாக நூறு ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தேங்காய் புண்ணாக்கு அதிகபட்சமாக இருபது ரூபாய் எண்பத்தி மூணு காசுகளுக்கும் தென்னை இக்கி குறைந்தபட்சமாக பதினாறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பது ரூபாய்க்கும் கொள்முதலாக இருக்கிறது தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைப்பொருட்களின் தினசரி சந்தை நிலவாரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்